இன்றைய மன்னா. இயேசு மறைவான வழியில் வந்தார். வேத வசனங்கள். மத்தேயு 2:1. இயேசு யூதேயாவிலுள்ள பெத்லகேமில் பிறந்த பிறகு. மத்தேயு 2:13. கர்த்தருடைய தூதன் ஒருவன் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீ எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் அழைத்துக் கொண்டு எகிப்துக்கு தப்பியோடு என்றான். மத்தேயு 2:23. அங்கு நாசரேத்து எனப்படும் நகரத்துக்கு வந்து அவர் குடியேறினார். அவர் நாசரேத்தான் என்றழைக்கப்படுவார் என்று தீர்க்கதரிசிகள் மூலம் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இது நடந்தது. ஊழியத்தின் வார்த்தைகள். மரியாள் நாசரேத்தில் ஒரு குழந்தையை கருத்தரித்தார். இருப்பினும் மீகா 5:2 இல் உள்ள தீர்க்கதரிசனத்தின்படி கிறிஸ்து பெத்லகேமில் பிறக்க வேண்டியிருந்தது. தேவனின் இறையாண்மை ஏற்பாட்டின் கீழ் சீசர் அகஸ்டஸ் ரோமானிய பேரரசின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு உத்தரவிட்டார். இது அனைத்து மக்களையும் தங்கள் சொந்த இடங்களுக்கு திரும்ப கட்டாயப்படுத்தியது. மரியாளும் யோசேப்பும் தங்கள் சொந்த ஊரான பெத்லகேமுக்கு திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவர்கள் பெத்லகேமுக்கு வந்த உடனேயே குழந்தை இயேசு பிறந்தார். எருசலேமில் இயேசுவைத் தேடியதில் வேதசாஸ்திரிகள் செய்த தவறு ராஜாவான ஏரோதுவின் வெறுப்பையும் பொறாமையையும் தூண்டியது. அவன் ஒரு அரச குழந்தை பிறந்ததைக் கண்டு கோபமடைந்தான். பின்னர் யோசேப்பு ஒரு கனவில் குழந்தையை எகிப்துக்கு அழைத்துச் செல்ல வழிகாட்டுதலை பெற்றார். இது ஓசியா 11:1 இன் தீர்க்கதரிசனத்தை நிறைவேற்ற தேவனுக்கு உதவியது. ஏரோது இறந்த பிறகு யோசேப்பு மற்றொரு கனவில் பரிசுத்த தேசத்திற்கு திரும்பப் போக சொல்லப்பட்டார். யோசேப்பு திரும்பி வந்து ஏரோதின் மகன் அர்கெலாஸ் அதிகாரத்தில் இருப்பதை அறிந்ததும் பெத்லகேமைச் சுற்றியுள்ள பிரதேசத்தில் இருக்க அவர் பயந்தார். எனவே அவர் இயேசு வளர்க்கப்பட்ட நாசரேத்துக்குச் சென்றார். இந்த காரணத்திற்காக இயேசு நாசரேத்தான் என்று அழைக்கப்பட்டார். இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்? இயேசு மனித இனத்தில் பிறந்தபோது அவர் ஓரளவு மறைக்கப்பட்ட முறையில் வெளிப்படையாகவோ அல்லது தெரியும்படியாகவோ இல்லாத வகையில் தோன்றினார் என்பதே இதன் பொருள். சில சமயங்களில் நான் அதை விவரிக்க தவறான என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறேன். எல்லோரும் அவரை நாசரேத்தான் என்று அழைத்தனர், ஏனென்றால் அவர் ஒரு நசரேயன். ஆனால் கிறிஸ்து பெத்லகேமில் பிறப்பார் என்று வேதம் கூறியது. ஆமேன். நாளை தொடர்கிறது. இன்றைய செய்தியின் பகுதி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்தது என்றால் மேலும் வீடியோக்களுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.